Hi friends, welcome to my channel. இது கஸ்தூரி மேத்தி செடி. கஸ்தூரி மேத்தியோட பூ மஞ்சள் கலரில் இருக்குது. காய்ங்க வந்து சின்ன சின்ன சைஸாக இருக்குது. இங்கே மளிகை சாமான் கடையில் விதை வாங்க போயிருந்தேன். அங்கே கஸ்தூரி மேத்தின்னு எழுதி வச்சுருந்தாங்க. அந்த கடைக்கார அண்ணா கிட்டே கேட்டேன், கஸ்தூரி மேத்தின்னு எழுதி வச்சுருக்காங்களே, வெந்தயம் போட்டாலே வந்துடும்லவா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், கஸ்தூரி மேத்தி வேறு வெந்தயம் வேறுன்னு. அப்போ தான் எனக்கே தெரியும் ரெண்டும் வேறு வேறு செடின்னு. நான் அது நாள் வரைக்கும் ரெண்டுமே ஒன்று தான், வெந்தயம் போட்டால் கஸ்தூரி மேத்தி இலை கிடச்சிரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் சந்தேகமாகவே வாங்கிட்டு வந்து இந்த விதையை போட்டு பார்த்தா பூ மஞ்சள் கலரில் பூத்து இருந்தது, சின்ன சின்ன காயாக இருந்தது. ஆனால் வெந்தயக்கீரை வந்து அதோட பூ வந்து ஒயிட் கலரில் இருக்கும், காய் வந்து பெரிய சைஸாக இருக்கும். நான் அதனுடைய வீடியோவும் என்னோடய சேனலில் போட்டு வச்சுருக்கேன். நான் இதை இப்போ தான் மொதல் தடவை பார்க்குறேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கஸ்தூரி மேத்தி செடிங்களோட வீடியோ வந்து நான் நிறைய எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் எப்படியோ மிஸ் ஆகிடுச்சி, ஃபுல்லாக போட முடியல. இந்த கஸ்தூரி மேத்தி பரோட்டா பண்ணுறாங்க இங்கே, நானும் செஞ்சுருக்கேன். இதில் நிறைய மருத்துவ குணம் நிறைய இருக்குது. எல்லா காயிலையும் சேர்க்குறாங்க. உருளைக்கிழங்கு பொரியல், வெண்டைக்காய் பொரியல், என்ன பொரியல் பண்ணுறாங்களோ காய் போட்டு அதிலேயும் சேர்க்குறாங்க. கறி குழம்புல, மீன் குழம்புல எல்லாமே ஒரு ஒரு சிட்டிக்கு போட்டுக்கிட்டால் மாமூலாக செய்கிற குழம்ப விட நம்ம இந்த கஸ்தூரி மேத்தி பவுட்ரு போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதனுடைய பூ ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ரொம்ப மஞ்சள் கலரில் அப்படியே சின்ன சின்ன பூவாக இருக்குது. இந்த கஸ்தூரி மேத்தி செடியை யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு கடாயில் கஸ்தூரி மேத்தி இலையை லேசாக சூடு பண்ணி, சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம சமைக்கும் போது எ அப்படியே எடுத்து போடும்போது இலை இலையாக இருக்கும். இலையாக போட்டோம்னா நமக்கு கசப்பாக தெரியும். அதை பவுட்ரு பண்ணி ரெண்டு சிட்டிக்கே பவுட்ராக போட்டு விட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த பொரியல் பண்ணாலும் இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப நாளைக்கும் வரும். எலியாக யூஸ் பண்ணும்போது சீக்கிரம் காலி ஆகிடும். நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கும் வரும். கஸ்தூரி மேத்தி இலையில் பரோட்டா பண்ணி ட்ரெயின் ட்ராவலுக்கு அதிகமாக எடுத்துகிட்டு வருவாங்க. நான் நாங்கள் நாங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் நான் வெந்தயக்கீரை தான் நினை நினச்சிட்டு இருந்தேன். கஸ்தூரி மேத்திலேயும் பரோட்டா பண்ணுறாங்க, நானும் செஞ்சுருக்கேன். பனி காலத்தில் இது ரொம்ப நல்லா வளருது. ஆகஸ்ட் செப்டம்பரில் இதோட விதை வந்து விதை விதைக்கிறோம். அதுக்கப்புறம் ரெண்டு மாதத்துல வந்துடுது. கட் பண்ண கட் பண்ண இது வந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ நாள்லாம் கட் பண்ணலாம். ஆனால் வெந்தயக்கீரை வந்து அப்படி இல்லை, டக்குன்னு பூ காய் வந்துடும். இது கட் பண்ணோம்னா ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள்லேயே துளுத்து வந்துக்கிட்டே இருக்கும். கட் பண்ண கட் பண்ண வளரும். Thank you friends, thank you for வாட்சிங்.